இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.விஜய்மாணிக்கம், திருமதி லலிதா விஜய் அவர்களின் அன்பு மகன் V.குகன் அவர்களின் 8வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் 3 வேளை உணவு வழங்கினார்கள். குழந்தை V.குகன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் கொண்டாடணும். எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க ஐவரும் சுகமாக இருக்கணும். நன்றி. சுகம் நல்லா இருக்கணும்.
நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
குகன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். எங்களோட இல்லத்து சார்பாகவும் அம்மா ஐயா சார்பாகவும் நாங்கள் இன்னைக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கோடான கோடி நன்றி. நீடோடி வாழ்க.
இன்று 8வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.விஜய்மாணிக்கம் சார், திருமதி லலிதா மேம் இவர்களின் மகன் குகன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்கள் வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.